அத்தை பாட்டி பாபு வந்துட்டாரு, இப்போ எது சொல்லுங்க.
பாபு, நியூ இயர் அதுவுமே சண்டை போட்டு அடக்காத, வெளியே எங்கேயாவது கூட்டு போயிட்டா.
ஏன் மறுபடியும் நாய்க்கடி வாங்கவா?
இனி ஒண்ணுத்துலயே அவ பேச்ச கேட்டு மெண்டல் வேலை பார்க்காத. போயிட்டு வா, போயிட்டு வா, சும்மா போயிட்டு வா.
புது வருஷம் அதுவும் மூஞ்ச குரங்கு கணக்காக வைக்காதீங்க. வாங்க நம்ம வெளியே எங்கேயாவது போயிட்டு வருவோம். இன்னமும் உன் பேச்ச கேட்க மாட்டோம்ல. எப்பா போதும், நாய் என்னை தூக்கிட்டு போய் படுத்துனது. சரி, இனிமே நான் உங்களை அந்த மாதிரி எதுவும் செய்ய விட மாட்டேன். நீங்கள் வாங்க நம்ம வெளியே போயிட்டு வரோம். நெட்டவள்ளி பாபு தம்பதிகள் சார்பாக அனைவருக்கும் கேப்பி நியூ இயர்.
செல்லம்மா கோபால் தம்பதிகள் சார்பாக ஹாப்பி நியூ இயர்.
வாங்க போகலாம்.
புருஷன் தொல்லை நீ கைப்படக்கூடாது, புருஷன் தான் உன் தொல்லை கைப்படணும்.
யாருனாலும் போடலாம், நீங்கள் போங்க.
உங்க அம்மைய பத்தியா, உன்னைய மறந்துட்டு விட்டு ஓடிட்டா போ. நீ கடைசி வரைக்கும் இந்த பாட்டி கூட தான் கிடக்கணும்.
வளையல் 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 கண்ணாடி வளையல் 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 வளையல், புது வகையான கண்ணாடி வளையல், புது மாடல் வளையல். அண்ணோய் பொண்டாட்டிக்கு வளையல் வாங்கிட்டு போங்கோ. கை நிறைய வளையல் போட்டு விட்டீங்கன்னா மனசு நிறைய சந்தோஷம் வரும். அண்ணன் எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, நிச்சயம் மட்டும்தான் இருக்கு. ரொம்ப நல்லதா போச்சு. நிச்சயம் பண்ண பொண்ணுக்கு வளையல் வாங்கி கொடுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. டெய்லி ஒரு மணி நேரம் ஃபோன் பேசுறவங்க மூணு மணி நேரம் பேசுவாங்க. அட போங்க அண்ணே, ஒரு மணி நேரமா? ஒரு நாள் கூட ஃபோன் பண்ணதே இல்லை. அப்ப நீங்க சரியில்லைன்னு அர்த்தம். ஆமா ஆமா, இப்போ உள்ள பயலுக்கு சின்ன பயலுக்கெல்லாம் எப்படி கிடந்து மணிக்கணக்கா பேசிட்டு கிடக்கானுவோ. விவரம் பத்தல போல தெரியுது உங்களுக்கு. ஆளுதான் பெருசா இருக்கீங்க, விவரம் இல்லையே. அட நீங்க வேற சும்மா இருங்க. நான் கொஞ்ச நேரம் அப்படியே நடந்து போலான்னு பார்த்தா நீங்க வேற. வாங்கக்கா வாங்கக்கா வாங்க. கண்ணாடி வளையல், மலைத்துளி கண்ணாடி வளையல்.
அட நம்ம மாப்பிள்ளை நிக்காரு. ஏமா சீக்கிரம் வீட்டுக்கு வா, எனக்கு பாசிக்கு. ரோட்ல ஒரு ஆளை விட்டு பேச விட மாட்டா, பாசிக்கு பூசிக்கிட்டுப்பா. என்ன மாப்பிள்ளை வை சைடு வியாபாரம் போல வளையல் வண்டி.
அட நீங்க வேற, சும்மா போன ஆளும் ஆள் பிடிச்சி வச்சிருக்காரு. ஏக்கா வாங்குங்க வாங்குங்க, மலைத்துளி கண்ணாடி வளையல் சூப்பரா இருக்கும், ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு.
எம்மா எனக்கு வாங்கி தாயே.
ஓ, முனிஸ்க்கு கண்ணாடி வளையல் பிடிக்குமா? அண்ணா அவங்களுக்கு என்ன வளையல் இப்ப வேணும்னு பார்த்து கொடுங்க. உங்க சொந்தக்கார வேலா? இல்ல நான் கட்டிக்க போற பொண்ணு இதுதான். அடி தூளு, பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கு ஜோடி அப்படி சூப்பரா இருக்கு.
இல்ல எனக்கு வேண்டாம். வேண்டாமா, மூக்குல குத்தி போடுவேன். இப்ப தானே கேட்டேன்.
நான் வாங்கி கொடுக்கணும்னே வெக்கப்பட்டு வேண்டாங்க. நீங்க பாருங்க, உங்களுக்கு எந்த வளையல் வேணும்னு பாருங்க.
எம்மா எல்லாமே அழகா தான் இருக்கும்மா.
கடைக்காரண்ண, இந்த வண்டியை தவிர இந்த வளையல் ஃபுல்லா எவ்வளவு வரும்?
ஒரு ஐயாயிரம் வரும்ண்ணே. வண்டியை விட்டுட்டு வளையல் ஃபுலுத்தி கொடுத்துருங்க.
ஐயோ, இவ்வளவு வளையல்லாம் எனக்கு வேண்டாம்.
ஏன் தம்பி, சும்மா விளையாடிட்டு கிடக்காதீங்க. எம்பிட்ட வளையலையும் வச்சா நான் வளையல் கடையா வைக்க போறேன்? சும்மா பேருக்கு ரெண்டு எடுத்துக்கிடுவா, நீங்க சும்மா இருங்க.
நோ நோ, முனிஸ் இது வரைக்கும் என்கிட்ட எதுவுமே கேட்டதில்ல. ஃபர்ஸ்ட் டைம் எல்லா வளையலும் அழகா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால கண்டிப்பா நான் எல்லாத்தையுமே வாங்கி கொடுப்பேன்.
இல்ல, எல்லாமே அழகா இருக்குன்னு தான் சொன்னேன், எல்லாம் வேணும்னு சொல்லல.
முதல் தடவை மாப்பிள்ளை வாங்கி கொடுக்காரு, பொண்ணு வாங்கி கிடணும், அதான் சம்பிரதாயம்.
வண்டிக்காரர, நீர் அம்பிட்ட வளையலையும் ஒரே நேரத்துல வித்துட்டு போறதுக்காண்டி புது சம்பிரதாயம் சொல்லிட்டு கிடக்காதீரு.
இல்ல இல்ல, அவர் சம்பிரதாயம்லாம் சொல்றது கிடையாது. நான் சொல்றேன், அவ்வளோ வளையலையும் பார்சல் பண்ணுங்க. சரி சார். பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்ச பொண்ணு. இப்படிலாம் மாப்பிள்ளை கிடைக்கணும். இப்படிலாம் மாப்பிள்ளை கிடைக்குமா? ஆ.
ப்ளீஸ் இப்படி எல்லாம் பண்ணாதீங்க, எனக்கு இவ்வளவு வளையல் வேண்டாம்.
வண்டிக்காரரு சீக்கிரம் பேக் பண்ணுங்க. இந்தாங்க சார். ஆ தாங்க, இந்தாங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லா வளையலையும் வாங்கியாச்சு.
இல்ல வேண்டாம்.
வாங்கினதுக்கு அப்புறம் என்ன வேண்டாம், வாங்க.
வளையல் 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 எங்க இருக்கு? வெறும் வண்டி தான் இருக்கு. நல்ல ஆளு, மகராசனா இருக்கணும்.
Thanks.
நமக்குள்ள என்ன thanks. சரி ஆண்டி, எடுத்துட்டு போங்க, பார்த்து கீழே விழுந்துடாம.
ஆமா, நீங்க முத முதல் நடையர்னு வாங்கி கொடுத்துருக்கீங்க, நாங்க கீழே போடுவோமா? ஆட்டை பிடிச்சு தான் போவோம்.
சரி பார்த்து போயிட்டு வாங்க. நான் ரொம்ப நேரம் இருந்தா உங்க பொண்ணு ஒரு மாதிரி முழிக்குது. நான் போயிட்டாரு.
ஏன் மாவா மொழியே அப்படித்தான். சரிப்பா, நீங்க போயிட்டாங்க.
ஏங்க சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டே போலயே, எந்த ஹோட்டலு?
நம்ம எப்பவும் வாங்குறது சைவ ஹோட்டல் தான் டி.
ஏப்பா சிக்கன் பிரியாணி வாங்கிக்கலாம்ல? புது வருஷத்துக்கு சிக்கனா திம்பாங்க, அப்படிலாம் திங்க கூடாது. ஏம்மா என் தாவணி நல்லா இருக்கா? ஆ சூப்பரா இருக்குமா. ஏட்டி நீயும் தாவணி உடுத்தலாம்ல?
நான் எங்க போய் ஆட, நான்லாம் உடுத்தல.
இன்னைக்கு உங்களுக்கு ஆபீஸ் இருக்கோ?
ஆமாம், இன்னைக்கு ஆபீஸ் வச்சிருக்காவோ, நான் லீவ் போட்டேன்.
எங்க மதியம் சாப்பாடை முடிச்சிட்டு ஒரு சின்ன உறக்கத்தை போட்டு சாயந்தரம் கோயில் போயிட்டு வரோம்.
ஆ சரி டி.
எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் happy new year.
Happy new year, happy new year வந்ததே.
எப்பா உங்களுக்கு பாடலாம் தெரியுமா? நல்லா பாடுவீர.
பள்ளிக்கூடத்துலலாம் எத்தனை வாட்டி நான் பரிசு வாங்கியிருக்கேன் தெரியுமாட்டி, பாடி பாடி.
அதே மாதிரி சாப்பாட்டு போட்டிலே நீ தான் முதல் பரிசு வாங்குவியா? அப்படியாப்பா?
சரி சரி, உங்க அப்பாவை கிண்டல் அடிக்கிறதெல்லாம் போதும், இதெல்லாம் எடுத்து உள்ள வைங்க.
ஆ சரிம்மா.